சுவையான lemon rasam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். மசாலாவுக்கு மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், 4 பல்லு பூண்டை எடுத்துக்கோங்க. நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இப்போ 2 தக்காளி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி. இந்த ரசத்துக்கு புளி தேவையில்லைங்க. உப்பு தேவையான அளவு. இப்போ தண்ணி 2 டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஜூஸ் எல்லாம் இறங்கணும். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரைச்ச மிளகு, சீரகம், பூண்டு தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ துவாரம் பருப்பு எடுத்துக்கோங்க. கப் எடுத்துருக்கேன். நல்லா குக்கரில் வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலக்கிக்கோங்க. 2 தக்காளிக்கு 1 கப் பருப்பு போதும். இப்போ நெக்ஸ்ட் தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரியட்டும். இப்போ பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் ஒரு பச்சை மிளகா, அரை துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தாளிச்சாச்சு. இல்லை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ இதை கொதிக்க வைக்க போகிறோம். நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் ஜூஸ் நல்லா ஃபுல்லாக இறங்கும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்ருங்க. இந்த மாதிரி நுர தள்ளி வரும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த டைமில் ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. சாறு மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் கடைசியாக தாங்க ஆட் பண்ணணும். அது கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஆட் பண்ணுங்கள். அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கும். ஸ்டார்டிங்கே ஆட் பண்ணக்கூடாதுங்க. சுவையான lemon rasam ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபிலே யூடியூப் சேனல் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.